வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு ஜாதகருக்கு நாடாளும் யோகம், அதாவது அரசனை போல ஒரு நாடாளக்கூடிய யோகம் இருக்கிறதா, இல்லை ஒரு ஜாதகருக்கு பெருங்கொண்ட செல்வத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கா, அவர் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கா, இல்லை அவருக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பெருங்கொண்ட பணம் ஒரு ஜாதகருக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கா, இதை வந்து ஜாதகத்தில் எப்படி கணிக்க முடியும்? இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையை வைத்து யோகம் அப்படின்னு சொன்னாலும் இப்போ நான் சொல்லித்தர போகிற இந்த யோகங்கள் ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் ஒரு சாதனையாளராக அரசனை போலவோ அல்லது பெருங்கொண்ட செல்வங்களுக்கு அதிபராக இருக்கக்கூடிய யோகம் உண்டு என்பது இந்த ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான விதிகள். இப்போ நான் சொல்லித்தரப்போகின்ற விதிகள் பிருகு நந்தி நாடி முறையில் கணிக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான நாடி விதிகள். இந்த விதிகள் மூலமாக ஒரு ஜாதகருக்கு ஒரு பெருங்கொண்ட யோகம் என்பது இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வாழ்க்கை நடைமுறையில் அவங்களுக்கு சில சிக்கல்கள் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய ஏற்றமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறத இந்த மாதிரி விதிகளை வச்சு கண்டுபிடிக்க முடியும். இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், பார்க்கலாம். யாருக்கு ஒரு நல்ல பதவி, நாடாளுகின்ற ஒரு பதவி, இல்லை ஒரு ராஜாவை போல வாழுகின்ற ஒரு யோகம் என்பது எந்த ஜாதகருக்கு இருக்கு, அதற்கான சில முக்கியமான விதிகளை பற்றி தான் முதல்ல பார்க்க போகிறோம். முதல் விதி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தான ஒரு பதவி என்பது உண்டு. மக்களை காப்பாற்றுகின்ற ஒரு நாடாளுகின்ற ராஜாவை போல அந்த ஜாதகர் செயல்படக்கூடிய யோகம் என்பது அவருக்கு உண்டு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு இருக்கு, ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். இப்படி சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கவங்களுக்கு லக்கணத்திற்கு பதினோராம் இடத்துல இந்த சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்குன்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு ஒரு உயர்ந்த பதவி, அந்தஸ்தான ஒரு பதவி, ராஜாவை போல கிடைக்கக்கூடிய மரியாதைகள் என்று எல்லா விஷயத்திலும் நாடாளும் அரசனை போல அந்த ஜாதகர் இருப்பார் என்பதுதான் விதி. இது வந்து முதல் விதி.
அடுத்த விதி, இந்த திரிகோண அதிபதிகள், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது. ஒன்று என்பது லக்னம், ஐந்து என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம். இந்த மூன்று அதிபதிகளும் ஒரு ஜாதகத்தில் கெடாமல் உச்சமடைந்த நிலையில் இருந்தால், இந்த மூன்று அதிபதிகளும் உச்சம் என்ற நிலையில் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அரசனை போல வாழக்கூடிய யோகம் என்பது உண்டு. ஒரு ராஜாவாக இருந்தாலும் தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு பணத்தை இல்லை என்று சொல்லாம வாரி வழங்கக்கூடிய கொடை வள்ளலாக எந்த ஜாதகர் இருப்பார். ராகு சரராசியில் தனித்து இருக்க வேண்டும். சரராசிகள் என்பது மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம். இந்த நாலு ராசிகளும் சரராசிகள். இந்த சரராசியில ராகு தனித்து இருக்க வேண்டும். அந்த ராகு நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாவது இடம் திரிகோண ஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கணும். அப்படி ஒரு அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் பெருங்கொண்ட செல்வந்தராக மாறி தன்னிடம் உள்ள பொருட்களை இல்லை என்று சொல்லாமல் வரக்கூடிய ஏழைகளுக்கு வாரி வழங்குவார். அதாவது கொடை வள்ளல் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜாவாக இருப்பாரு அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விதி. அடுத்ததாக லக்னாதிபதி எந்த வீட்டில் போய் இருக்காரோ அந்த வீட்டினுடைய அதிபதி, அதாவது ராசிநாதன் செவ்வாய்க்கு திரிகோணத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று நின்றால் அந்த ஜாதகர் அரசனாவான் அப்படிங்கிற விதி இருக்கு. அதாவது எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்குரிய அதிபதி எந்த வீட்டில் போய் இருக்காருன்னு பாருங்க. இப்போ உதாரணத்திற்கு தனுசு லக்கணம் அப்படின்னு சொன்னா அதனுடைய அதிபதி குரு. இந்த குரு நிற்கக்கூடிய வீடு என்ன? இந்த குரு வந்து ஒருவேளை மிதுன ராசியில இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா மிதுனத்தினுடைய அதிபதி புதனே ஆவார். இந்த புதன் எந்த கட்டத்துல இருக்காருன்னு சொல்லி அடுத்ததாக நம்ம பார்க்கணும். அது செவ்வாய்க்கு திரிகோணமாக இருக்கணும். அந்த ஜாதகத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நிற்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த திரிகோண ஸ்தானத்துல புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று நின்றால் அந்த ஜாதகருக்கு அரசனை போல வாழக்கூடிய யோகம் என்பது உண்டு. மகர ராசியில் செவ்வாய் இருக்காரு, உச்சம் பெற்ற செவ்வாய்ன்னு வச்சுக்கலாம். இந்த செவ்வாய்க்கு ஒன்பதாவது இடமான கன்னி வீட்டில் இந்த ஜாதகருக்கு புதன் உச்ச நிலையில் இருக்கின்றார். அதாவது தனுசு லக்கணத்திற்கு அதிபதியான குரு மிதுன வீட்டில் இருக்காரு, அதனுடைய அதிபதியான புதன் உச்சம் பெற்ற நிலையில் கன்னி ராசியில இருக்காரு. அவர் யாருடன் தொடர்பு கொள்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடன் தொடர்பு கொண்டு இருக்கின்றார். அப்படின்னா இந்த ஜாதகர் அரசனை போல வாழக்கூடிய யோகம் என்பது உண்டு. எல்லாருக்குமே பெருங்கொண்ட செல்வம் வேணும் அப்படின்னு நினைப்போம். அதுவும் குபேரனை போல அதிகமான செல்வ வளத்துடன் இருக்கணும்னு என்ற ஆசை எல்லாருக்குமே உண்டு. அந்த குபேர செல்வத்தை தரக்கூடிய ஒரு யோகம் எந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கும் சில விதிகள் இருக்கு. அதில் முக்கியமான விதி, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு மூன்றாவது இடத்தில் சந்திரன் இருக்க வேண்டும். லக்கணத்திற்கு திரிகோணமான ஐந்தாவது இடத்தில் குரு இருக்க வேண்டும். அந்த குரு ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற நிலையில் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் மிக சிறப்பு. அடுத்தது ஒன்பதாவது இடம். லக்கணத்திற்கு ஒன்பதாவது ஸ்தானத்துல சூரியன் வந்து இருக்க வேண்டும். இந்த மூன்று கிரகங்கள் இப்ப நான் சொன்ன விதிப்படி லக்கணத்திற்கு மூன்றாவது இடத்துல சந்திரன் இருக்கணும், ஐந்தாவது இடத்துல குரு இருக்கணும், ஒன்பதாவது இடத்துல சூரியன் இருக்கணும். இப்படி ஒரு ஜாதகருக்கு இருக்கு. இதுல மூணு கிரகங்களுமே எந்த இடத்திலும் நீசம் பெற்றோ அல்லது வக்கரம் பெற்றோ இல்லை என்றால் அந்த ஜாதகர் குபேரனை போல பெருங்கொண்ட செல்வங்களுக்கு அதிபராவார் அப்படிங்கிறது விதி. இந்த விதியினுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவுக்கு பதினோராம் இடத்துல சந்திரன் வந்து அமர்ந்திருக்கின்றார். குருவினுடைய பார்வை வந்து சந்திரனுக்கு கிடைக்கல, நம்ம பார்வையெல்லாம் பார்க்கல. இப்போ குரு நின்ற இடத்துல இருந்து பதினோராவது இடத்துல சந்திரன் வந்து இருக்கின்றார். அதே நேரத்தில் இந்த குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த பஞ்சபூத அடிப்படையில் ஒரே இடத்துல இருப்பாங்க. இப்போ நீர் ராசியில குரு இருக்காருன்னு சொன்னால் அடுத்த நீர் ராசியில இந்த சூரியன் இருப்பார். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பது என்பது ஒரே பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக சூரியனுடைய பார்வை சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு கிடைக்கும். சந்திரனுடைய முழு பார்வையும் இந்த சூரியனுக்கு கிடைக்கும். இரண்டு கிரகங்களுமே வக்ரம் என்ற நிலையை அடையாத கிரகங்கள். இப்படி சூரியனும் சந்திரனும் சம சப்தம பார்வை பார்க்கின்ற இடத்தில் குருவுக்கு பதினோராம் இடத்துல சந்திரன் யாருக்கு இருக்கோ அவருக்கு ஒரு பெருங்கொண்ட செல்வம் என்பது உண்டு என்பதுதான் ஜோதிட விதி. அடுத்த விதி, பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, அதாவது ஒன்பதாம் இடத்த அதிபதி நின்ற ஸ்தானம் எதுவோ அந்த ஸ்தானத்திற்குரிய அதிபதி, அதான் ராசிநாதன் சொல்லுவோம். அதாவது ஒன்பதாம் இடத்த அதிபதி எந்த வீட்டில் போய் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த வீட்டிற்குரிய அதிபதி உச்சம் பெற்று நின்றாலும் அவரை சுப கிரகங்கள் தங்களுடைய பார்வையால் பார்த்தால், சுப கிரகங்கள் என்பது குரு, சுக்கிரன். சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அவர் சுப பலனை தரமாட்டாரு, அசுப பலன்தான். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சுப பலன். இந்த சுப கிரகத்தினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்த அதிபதி நின்ற வீட்டினுடைய அதிபதிக்கு கிடைத்தால் அந்த ஜாதகர் அரசனுக்கு சமமான ஒரு யோகத்தை பெறுவான் என்பது ஜோதிட விதி. ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்த அதிபதி எந்த இடத்துல போய் நிற்கின்றார் பாருங்க. அந்த ஸ்தானத்திற்குரிய அதிபதி உச்சம் பெற்று நிற்க வேண்டும். உச்சம் பெற்று நிற்கின்ற அந்த ஸ்தான அதிபதியை சுப கிரகங்களுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவருக்கு அரசனை போல வாழக்கூடிய யோகம் என்பது உண்டு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருடைய உதவியும் இல்லாமல் சுயமாக சம்பாதித்து அரசனை போல வாழ வேண்டும் என்று யாருக்கு ஆசை இருக்கோ அவங்களுக்கு இந்த விதிகள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் பெருங்கொண்ட செல்வத்துக்கு அவங்களே அதிபர் ஆவாங்க, அவங்களுடைய சுய சம்பாத்தியத்தால். யாருக்கு அந்த யோகம்னு பார்த்தீங்கன்னா, எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரனுக்கு ரெண்டாவது இடத்துல சனி இருந்தால் அந்த ஜாதகர் சுயமாய் சம்பாதித்து அரசனை போல வாழ்வான். இது ஜோதிட வழக்கு. சந்திரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றாரோ அந்த சந்திரனுக்கு ரெண்டாவது வீட்டில் சனி வந்து அமர வேண்டும். அப்படி இருந்தா சுயமாக சம்பாதித்து அரசனை போல வாழக்கூடிய யோகம் என்பது உண்டு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விதியும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு உறவுகளிடம் ஒரு ஒற்றுமையோ அவர்களுடைய ஆதரவோ இருக்காது. தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களோ இல்லை பூர்வீக சொத்துக்களோ இந்த ஜாதகருக்கு வந்து அமையாது. இப்படி எந்த விதத்திலும் உதவிகளே கிடைக்காமல் அடிபட்டு அந்த ஜாதகர் சுயமாக சம்பாதித்து அரசனை போல வாழக்கூடிய யோகம் என்பது ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் இருக்கக்கூடிய வீடு கன்னி வீடுன்னு வச்சுக்கலாம். அப்போ கன்னி வீட்டுக்கு இரண்டாவது வீடான துலாம் ராசியில் சனி வந்து உச்ச நிலையில் இருக்கின்றார். நான் உச்சம் பெற்று தான் சனி இருக்கணும்னு சொல்ல வரல. எந்த ராசி கட்டத்தில் சந்திரன் இருந்தாலும் அதற்கு இரண்டாவது இடத்துல சனி வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் சுயமாக சம்பாதித்து அரசனை போல வாழக்கூடிய ஒரு ஜாதகர். யாருடைய கையும் எதிர்பார்க்க வேண்டாம், இல்லை உதவிகள் கிடைக்கலேன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக நல்ல சம்பாதித்து அந்த ஜாதகருக்கு இருக்கு, யோகமான ஜாதகர் அப்படிங்கிறத பார்த்த உடனே சொல்லிடலாம். அடுத்ததாக பலரும் போற்றக்கூடிய ஒரு மாமனிதராக வாழக்கூடிய யோகம் எந்த ஜாதகருக்கு இருக்கு? சிம்ம ராசியில் சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு ஊர் உலகம் போற்றக்கூடிய ஒரு உத்தமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த ஜாதகரை தெய்வமாகவே வழிபடக்கூடியவர்களும் இருப்பாங்க. இவர் சொன்னா நல்லது நடக்குது, இவர் பெரிய ஆளு, உத்தமர் என்று போற்றி புகழக்கூடிய ஜனங்களும் அவர் கூடவே இருப்பாங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை மதிப்பு என்பது எல்லா காலத்திலும் வயசு ஏற ஏற கூடிக்கிட்டே போகும். அடுத்ததாக அரசனை போல பதவிகள் ஒரு ஜாதகருக்கு கிடைக்குமா? நல்ல ஒரு உயர்வான ஒரு பதவி, அந்த பதவியின் மூலமாக அடுத்தவர்களை ஒரு அதிகாரமாக வேலை வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிறதுக்கு லக்கணத்துல சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்து இருக்க வேண்டும். இதற்கு பெயர் சந்திர மங்கள யோகம் என்று பெயர். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் வந்து இருக்க வேண்டும். இப்போ பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கணும், லக்கணத்துல செவ்வாயுடன் சந்திரனும் சேர்ந்து இருக்க வேண்டும். அதாவது சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்து இருக்க வேண்டும். இந்த செவ்வாய் வந்து பலம் கொண்ட செவ்வாயாக இருந்தால் என்றால் அந்த ஜாதகர் அரசனை போல அடுத்தவர்களை தன்னுடைய பதவியின் மூலமாக இயக்க முடியும். இது வந்து ஒரு ராஜாவை போல வாழக்கூடிய யோகா அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு அல்ல அல்ல குறையாத ஒரு செல்வமும் குன்றாத புகழும் பேர் சொல்லக்கூடிய ஒரு புகழும் எந்த ஜாதகருக்கு கிடைக்கும்? சூரியன் இருக்கக்கூடிய ராசி எதுவோ அந்த ராசிக்கு நாலாவது இடத்துல சந்திரன் இருக்கணும், ஏழாவது இடத்துல செவ்வாய் இருக்கணும். அதாவது கேந்திர ஸ்தானங்கள் சொல்லுவோம் இல்லையா, ஒன்று நாலு ஏழு பத்து, அது மாதிரி சூரியன் இருக்கக்கூடிய ராசி எதுவோ அந்த ராசிக்கு நாலாவது இடத்துல சந்திரன் வந்து நிற்க வேண்டும், ஏழாவது இடத்துல செவ்வாய் இருக்கணும். அப்படி செவ்வாய் இருந்தால் சூரியனும் செவ்வாயும் தங்களுடைய ஏழாவது பார்வையாக சப்தம பார்வையால் பார்த்துப்பாங்க. இப்படி சூரியனும் செவ்வாயும் பார்த்து கொள்கின்ற விதி இருக்கணும். அதே இடத்துல சூரியனுக்கு நாலாவது வீட்டில் சந்திரன் வந்து அமர வேண்டும். இந்த விதி எந்த ஜாதகருக்கு இருக்கோ அந்த ஜாதகருக்கு எவ்வளவு செலவு செய்தாலும் அதற்கு மேலே அவங்களுக்கு செல்வம் வந்து சேரும். அவருக்கு செல்வம் மட்டும் சேராது, அவருக்கு புகழும் வந்து சேரும். சிலருக்கு பணம் சேர்ந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு பேர் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல புகழ் வந்து சேராது. இந்த ஜாதகருக்கு பெருங்கொண்ட ஒரு செல்வமும் நல்ல ஒரு புகழும் வந்து சேரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்ததாக பெருங்கொண்ட ஒரு சொத்து, அதாவது அசையா சொத்துக்களை பெறக்கூடிய ஒரு யோகம் யாருக்கு இருக்கு? அதாவது பரம்பரை சொத்தாகட்டும், தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள் என்று யாருக்கு இந்த சொத்துக்களால் மிகப்பெரிய யோகம் என்பது உண்டு? குரு நிற்கக்கூடிய வீடு எதுவாக இருந்தாலும் அந்த குரு நின்ற ராசியிலிருந்து ஐந்து ஒன்பது ஸ்தானங்களை செவ்வாய் வந்து இருக்காரு. அந்த செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு அழியாத சொத்துக்கள் என்பது தானாக தேடி வரும்.
இந்த விதியை பொறுத்தவரையில் செவ்வாயும் குருவும் வக்ரம் என்ற நிலையில இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கம் என்ற நிலையிலும் இருக்கக்கூடாது. இது முக்கியமான ஒரு விதி. இந்த குரு நின்ற ஸ்தானத்திலிருந்து ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோணங்களில் செவ்வாய் இருக்கணும். ஆட்சி பெற்று அப்படி இல்லைன்னா உச்சம் என்ற நிலையில இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு பெருங்கொண்ட சொத்துக்கள் என்பது தானாக தேடி வந்து சேரும். அதாவது ஒரு குடும்பத்துல யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு வாரிசு என்பது இல்லாமல் இருக்கலாம். அவர்களுடைய சொத்துக்கள் இந்த ஜாதகருக்கு தானாகவே தேடி வந்து சேரும். இதுதான் இந்த யோகத்தினுடைய அமைப்பு. இன்றைய வகுப்புல ஒரு ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகம் எப்படி கணிக்கலாம், அதற்கான விதிகள் என்ன, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு நிலையை அடையக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சில விதிகள். இது பிருகுநந்தி நாடி முறையில கொடுக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான விதிகள். இதை பத்தி தான் இன்னைக்கு வகுப்புல நீங்க தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.